அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து ஒரு இரநூறு அடி உள்ளைங்க. பதினாறு அடி அகல தடத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வரைக்கும் பதினாறு அடி அகல தடம்ங்க. இரநூறு அடி தார் ரோட்டிலிருந்து உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரொட்டாவேட்டர் ஓட்டி இருக்கக்கூடிய இந்த செம்மண் பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்கிற பூமிங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பதினாறு அடி அகல தடம்ங்க. இது வந்து நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். பக்கத்தில் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பு விவசாயம் எல்லாமே நடந்துகிட்ருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து நீங்கள் விவச இதை வாங்கி விவசாயத்துக்கும் வந்து இது சூட்டபுள் ஆகுங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. அதே நேரத்தில் கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்குமே இது சூட்டபுள் ஆகுங்க. ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, தேங்காய் குளம் இந்த மாதிரி எல்லா ஒரு பர்பஸ்க்குமே இந்த வந்து இந்த பூமி வந்து சூட்டபுள் ஆகுங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளைன் லேண்டாக தான் வருதுங்க. இபி லைனோ போர்வெல்லோ எதுவுமே இல்லைங்க. நம்ம தான் வாங்கி டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயக்கூடிய ஒரு அருமையான ஏரியாங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே வருஷம் முந்நூற்றி இருபத்தஞ்சி மணி நாளுமே நல்லாவே இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா ரேட்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.